ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளைக்கு அற்புதமான வியாழக்கிழமையில உன் மனசு மகிழும்படியாக உனக்கான ஒரு நல்லதை செய்வதற்காக தான் இன்று பொன்னான புதன்கிழமையில உனக்கு ஒரு வாக்கு கொடுப்பதற்காக இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். நீ வருத்தப்பட்டினா என்னால் நிம்மதியாக இருக்க முடியாது. நீ கண் கலங்குனா நான் தவிச்சு போயிடுவேன். அதனால் முதல்ல எனக்காகவாவது நீ தைரியமாக இருக்க பழகு. நீயே இதுக்கு முன்னால் உன் குடும்பத்தில் உன் அம்மா முன்னால் கண் கலங்க மாட்டாய் தானே? ஏன்னா எந்த ஒரு தாயும் தகப்பனும் தன் பிள்ளைகள் வருத்தப்படுவதையும் கண் கலங்குவதையும் பார்க்க பொறுக்க மாட்டாங்க. அப்புறம் ஏன் மூளை வேலை செய்யாமல் போயிருன்றதுக்காக தான் கொஞ்சம் ஒன்று அமைதியாக இருக்க சொல்கிறேன். நீ அழுகாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்தாலே, கவலைப்படாமல் குழப்பம் அடையாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்தாலே உனக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் இந்த வராகி அம்மா சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவேன். உன் கரம் பிடித்து உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் இந்த வராகி அம்மா எல்லா போராட்டங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்துடுறேன். உன் மனசில் இருக்க கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளும் இன்று இரவோட இரவாக முடிஞ்சு போகும்படி, உன் கஷ்டத்துக்கு இன்றைய கடைசி நாளாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. நாளைக்கே ஒரு அற்புதமான மாற்றம் நிகழ்ந்து உன் மனசு மகிழக்கூடிய வகையில் நீ எதிர்பார்த்த விஷயமும் நல்லபடியாக நடக்க போகுது. இனிமே நீ எப்போதும் மகிழ்ச்சியோடு வாழலாம். எதை பற்றின கவலையும் உனக்கு வேண்டாம் என் செல்லமே. நானே கதின்னு என்னையே நம்பி இருக்கிறவங்களை எல்லாம் எல்லா நேரமும் நான் கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அப்படிதான் உன்னையும் வழி நடத்தி கொண்டிருக்கும் இந்த வராகி அம்மா மீது நீ நம்பிக்கை வை. எந்த துன்பமும் உன்னை நெருங்காம நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. இனிமே நீ முடிஞ்சு போனதை நினச்சி வருத்தப்படவே கூடாது. என்ன கிடைக்குமோ ஏது நடக்குமோ நினச்சி வரப்போவதை நினச்சி கவலைப்படவும் கூடாது. என்ன நடந்தாலும் அதன் மூலமா ஒன்று உனக்கு தைரியம் உண்டாகும், இல்லைன்னா உனக்கு வெற்றி உண்டாகும், அனுபவம் கிடைக்கும்னு நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே உன்னை முன்னுக்கு கொண்டு வரவே நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறேன், பிரச்சனையை கொடுக்குறேன், சோதனைகளை கொடுக்குறேன்னா அது எல்லாமே உன்னை சாதிக்க வைப்பதற்காக மட்டும்தான்றதை தெரிஞ்சுக்கோ. சும்மா உன் வாழ்க்கையில் நான் கொடுக்குற சின்ன சின்ன சோதனைகளை நினச்சி சோர்ந்து போகாதே. எது வந்தாலும் அதை மனவலிமையோடு எதிர்கொண்டு சமாளிக்க முயற்சி செய். உனக்கு நிழலாக உன்னை வழி நடத்த உன் கூடவே இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ எதற்காக வருத்தப்படணும்?
யாரை நீ ரொம்ப நேசிக்கிறியோ, யாருக்கு நீ எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு நினச்சி உதவி செய்கிறியோ, அவங்கள விட்டு நீ பிரிஞ்சு போகும்படிதான் இந்த கர்ம வினை உன்னை ஆட்டி படைக்கும். கர்ம வினையோட வேலையே எல்லா மனிதர்களுக்கு பிடிச்சவங்களையும் அவங்கள விட்டு பிரிப்பது தான். அப்படி உனக்கு பிடிச்சவங்களை விட்டு நீ பிரிந்து வாழும்படியும், வாழ்க்கையில கஷ்டத்தை கொடுக்குறவங்க உன் பக்கத்திலே இருக்கும்படியும் உன் வாழ்க்கை சூழ்நிலை அமைஞ்சிட்டாலும் வருந்தாதே என் செல்லமே. இதுதான் கர்மா உனக்கு கொடுக்கக்கூடிய கடைசி தண்டனைங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ யாரை நேசிச்சியோ அவங்களே உன் கூட சண்டை போட்டு எதிரியாக மாறலாம். நீ யாரை நம்புனியோ அவங்களே உனக்கு துரோகம் செய்யக்கூடிய துரோகியாகவும் மாறலாம். யார் எதிரியா போனாலும் துரோகியா மாறினாலும் நீ ஒருபோதும் வருத்தப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதற்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க தெரிஞ்ச எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தெரியாதா என்ன? என் வேலைகளை பொறுத்திருந்து பார். எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நான் ஆக்கி கொடுக்கிறேன். ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு ஆசைப்பட்ட உன் மனசுக்கு சந்தோஷம் கிடைக்கும் விதத்தில்தான் நல்லது எல்லாவற்றையும் நடத்தி தரப்போறேன். முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டையும் சண்டை போடாம, யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்யாம, எதிர்மறை கருத்துக்களை பேசக்கூடியவர்களிடமும் எதிரியாக நினைக்கக்கூடியவர்களிடம் இருந்தும் கொஞ்சம் ஒதுங்கி இருக்க பழகு. எப்போ பார்த்தாலும் தப்பாவே யோசிக்கிறவங்க கிட்ட போய் நீ சரியா பேசி அதை அவர்களுக்கு புரிய வைக்க முடியாது என் செல்லமே. சில பேர் சும்மாவே நான் சொன்னது தான் சரின்னு விடாப்பிடியா வீண் பிடிவாதம் பிடிச்சி நான் சொல்றது தான் சரின்னு உரக்க பேசுபவர்களாக, எதையுமே தப்பாக புரிஞ்சுக்க கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் நீ பேசினா தேவையில்லாமல் உன் உடம்பும் மனசும் தான் பரிதவிக்கும். அதுக்கு பதிலாக அப்படிப்பட்டவர்களிடமிருந்து விலகி இரு. தேவையற்ற பேச்சுக்களை நீ தவிர்ப்பது தான் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லது. ஒரு மனிதர் உனக்கு எவ்வளவு நெருக்கமான உறவாக நட்பாக இருந்தாலும் அவங்களுடைய பழக்கத்தை அளவோடு வச்சுக்கோ. உன் அமைதிதான் உன்னுடைய சக்தி. நீ எந்த அளவுக்கு அமைதியாக இருக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்வில் நேர்மறை எண்ணங்கள் நல்லபடியாக கூடும். நேர்மறை எண்ணங்கள் ஒரு மனிதனுடைய மனசுக்குள் அதிகமாகும்போது அது நேர்மறை அதிர்வலைகளாக மாறி அவனை சுற்றி சுற்றி ஒரு நல்ல நேர்மறையான அதிர்வலைகளாக அவன் நினைச்சதை நடத்தக்கூடிய சக்தியை கொடுக்கும். அப்படிதான் என் அன்பு பிள்ளையான நீயும் என் மேலே நம்பிக்கை வச்சு எல்லாமே நன்மைக்கே நினச்சி வாழ ஆரம்பிக்கும் போது நேர்மறை அதிர்வலைகள் உனக்கான நல்லதை நடத்தி முடிக்கும். இந்த பிரபஞ்சத்தின் தாயாக இருக்கும் இந்த வராகியம்மா உனக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளை கொடுக்க போறேன். எந்த சறுக்கலும் எந்த சரிவும் உன்னை தோற்க வைக்க முடியாது என் செல்லமே.
நான் உனக்கான நல்ல வாய்ப்பு கொடுத்து உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றி பெற வைக்கிறேன். நீ அமைதியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைச்சே தீரும். நீ என்கிட்ட என்னவெல்லாம் வேண்டினாயோ அது அத்தனையும் நிறைவேற்றி உனக்கான நல்லது நாளைக்கே வியாழன் விடியலில் நடக்கும்படி செய்ய போறேன். இனிமே உன் மனசு வருத்தப்படும்படியாகவோ கவலைப்படும்படியாகவோ எதுவுமே நடக்காது என் செல்லமே. யார் நல்லா இருக்கணும்னு என்கிட்ட வேண்டுதல் வச்சியோ, யார் வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும்னு என்கிட்ட வேண்டுதல் வச்சியோ, அது எல்லாத்தையும் உனக்காக நான் செய்கிறேன். உன் சொந்த பந்தத்தில் ஒருத்தவங்க உடல்நலம் சரியில்லாமல் இருந்ததால் நீ மன கஷ்டத்தோடு இருந்தாயல்லவா, அவங்களுக்கும் சீக்கிரம் நல்ல நலன் உண்டாகும். நீ சில முக்கியமான பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி கையாள்வதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க. உனக்கு இந்த வராகி அம்மா துணையாக இருந்து ஒரு நல்ல வழியை காட்டுறேன். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் துணையாக நான் இருக்கும்போது இனிமே நீ எப்போதும் தைரியமாக இருக்கலாம். நான் எப்பவுமே எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலையும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். இதுவரைக்கும் உன் மனசுல இருந்த வலியும் துக்கமும் தோல்விகள் எல்லாவற்றையும் பார்த்து மனம் வெறுத்து போய் பரிதவிச்சு நீ போனதால தான் உனக்கு நல்லதை செய்யறதுக்காக இந்த வராகியம்மா உன்னை நோக்கி ஓடோடி வந்தேன் என் செல்லமே. மெல்ல மெல்ல உன்னுடைய எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உனக்கு விடுதலை கிடைக்கும். நீ வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க முன்பாக நீ நன்றாக வாழப்போகிறாய். எப்போதும் சந்தோஷமாயிரு. இந்த வராகியம்மா உன்னை சிறப்பாக வாழ வைக்கணும்னு நினச்சிட்டேன். உன் கூடவே இனிமே நான் உன் வீட்டிலே தான் இருக்க போகிறேன். உன் மனசை பாதிக்கக்கூடிய, உன் மனசுக்கு கவலையை தரக்கூடிய எந்த விஷயத்தையும் உன் வாழ்க்கையில் நான் அனுமதிக்கவே மாட்டேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நான் உன் கூடவே இருந்து உன்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்வேன் என் செல்லமே. இனி என் அருள் மூலமாக உன் வாழ்க்கையில இருள் படாம உன்னை பாதுகாக்க போறேன். உன் மனசை அழுத்தக்கூடிய மன அழுத்தங்களையும் பாரங்களையும் யார்கிட்ட போய் சொல்றதுன்னு தெரியாம நீ தவிச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு தெரியும். உள்ளுக்குள்ளேயும் எதையும் வச்சுக்க முடியாம வெளியே போய் யார்கிட்டையும் சொல்ல முடியாம உன் துக்கம் உன் தொண்டையை அடைப்பதையும் பார்த்துட்டு தான் உனக்கு உதவி செய்யறதுக்காக ஓடி வந்தேன். நாளைக்கே எல்லாமே சரியாகி உனக்கான ஒரு நல்ல வாய்ப்பும் கிடைக்க போகுது. நீ வாழ்க்கையில முன்னேறி வர்றதுக்கும் சிறப்பாக வாழ்றதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பை நான் உருவாக்கி தரப்போறேன். இனிமேலும் மனசுல பாரம் சுமக்காதே. அனைத்து விஷயங்களிலும் உனக்கு மகிழ்ச்சியே கிடைக்கும்படி இந்த வராகியம்மா நான் செஞ்சு காட்டுறேன். யாராவது வந்து உனக்கு நேரம் சரியில்லை, உனக்கெல்லாம் நல்லதே நடக்காதுன்னு சொன்னா அதுக்காக கவலைப்படாத.
யார் என்ன சொன்னாலும் கண்டுக்காம உன் போக்கில் நீ செய்ய வேண்டிய வேலைகளை செஞ்சுக்கிட்டே இரு. ஏன்னா உனக்கான நேரத்தை படைப்பவள் இந்த வராகி அம்மா நான் தானே. உனக்காக படைச்ச நேரத்தை உனக்கு நல்ல நேரமாகவும் வெற்றிக்கான நேரமாகவும் மாத்துறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? உன் எதிர்கால வாழ்க்கையில் இனிமே என் ஆசீர்வாதத்தோட உனக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கும்படி நான் செஞ்சுட்டேன். உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் நின்று நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க போகிறேன். நான் இருக்கும்போது உன் வாழ்க்கையில் மற்றவங்களை முடிவெடுக்க அனுமதிக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் செஞ்சாலும் நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உன் வாழ்க்கையில் இறுதி முடிவை எடுக்க போவது இந்த வராகி அம்மா நான் தாங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து உனக்கான நல்லதாக மட்டும்தான் நான் எடுப்பேன். வாழ்க்கையை நீ அதன் போக்கில் வாழும்போது சில துன்பங்கள் உன்னை துரத்தும் போது மன குழம்பி போகாம தைரியமாக இரு. சிக்கலான நேரங்களில் நீ கலங்கி நிற்கும் போதெல்லாம் நான் உன்னை தாங்கி பிடித்து அதை எதிர்கொள்ளும் சக்தியை உனக்கு கொடுப்பேன். உன் கூடவே இருந்து உன்னை பாதுகாக்கக்கூடிய இந்த வராகியம்மா இனி வரும் காலங்களை அழகான காலமாக அற்புதமான வருங்காலமாக ஆக்கி கொடுக்கிறேன் என் செல்லமே. எதுக்கெடுத்தாலும் கவலைப்படுறதையும் யார்கிட்டையாவது ஏதாவது பேசணும்னா தயங்கி நிற்கிறதையும் முதல்ல தூக்கி எறிஞ்சிடு. உனக்கான வாழ்க்கை பாதையில் நீ யார்கிட்டையும் பேச யோசிக்காதே. பேச்சில் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும், ஆனால் எப்போதும் எல்லாரிடத்திலும் ரொம்ப தைரியமாக சிறப்பாக பேசக்கூடிய ஆளாக இரு. உனக்கான வாழ்க்கை பாதையில் நீ வீரநடை போட்டு ஜெயிக்க வேண்டிய அளவுக்கு திறமை உள்ள பிள்ளையாக இருக்கிறாய். அப்படி இருக்கும்போது வெற்றிகள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நான் சொல்கிறத மட்டும் கொஞ்சம் நிதானமாக கவனமாக கேட்டுக்கோ. நீ இது வரைக்கும் தெரியாமல் அறியாமல் புரியாமல் செஞ்ச தவறுகளுக்கு நீ பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்போது உனக்கு நான் வாழ்க்கைனா என்ன, மனிதர்கள்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை சொல்லி கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலும் நீ தப்பு செஞ்சினா அதுக்கு கண்டிப்பாக நீதான் பொறுப்பாளியாக இருப்பாய். மறுபடியும் மறுபடியும் தப்பு செய்யாமல் இதுவரைக்கும் நீ செஞ்ச தப்புகளிலிருந்து திருத்தி கொள்ளவும் மாற்றிக்கொள்ளவும் முயற்சி செய். இனிமே நீ செய்யக்கூடிய தவறுகள் அனைத்துக்கும் நீதான் பொறுப்பு. தவறு நடந்துச்சுன்னா கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு யாருக்கும் எந்த விதத்திலும் கெடுமை செ கெடுதல் செய்யாமல் எல்லாருக்கும் நல்லதையே நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருக்க பழகு. உன் உள்ளத்தாலையும் உன்னுடைய எண்ணத்தாலையும் உன் வாழ்க்கையில கண்டிப்பாக உன்னால் முன்னேற்றம் அடைய முடியும். நல்ல உள்ளத்தோட எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோட நீ வாழும்போது உன் வாழ்க்கை தானாகவே சரியாக நல்லபடியாக அமைஞ்சிடும் என் செல்லமே.
நேர்மறை எண்ணங்களோட உன்னுடைய பக்தியையும் நீ அதிகப்படுத்தும் போது உனக்கான புது வாய்ப்புகளை இந்த வராகி அம்மா நான் கொண்டு வந்து கொடுப்பேன். இனிமேதான் உன் வாழ்க்கையில பல மாற்றங்கள் வரப்போகுது. நீ செஞ்ச தியாகத்துக்கும் உன்னுடைய பொறுமைக்கும் இப்போது பரிசு கிடைக்க போகுது. நன்மை நடக்கும்போது, நல்லது நடக்கும்போது கொஞ்சம் பயமும் கூட சேர்ந்து வரத்தான் செய்யும். நமக்கு நல்லது நடக்குதா, நமக்கு நன்மை நடக்குதான்ற இந்த சந்தேகமே உனக்கு வேண்டாம். இது நிச்சயம் உனக்கான நன்மையாக, நீடித்த நிலையான நிரந்தரமானதாக உன் வாழ்வில் இருக்கத்தான் போகுது. நீ எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும். கிரகங்கள் உன்னை கைவிட்டாலும் இந்த வராகி அம்மாவின் கைகள் உன்னை கைவிடாது. ஜாதக கோளாறுகளோ பிரச்சனைகளோ சிக்கல்களோ எது உன்னை ஆட்டி படைக்க நினைச்சாலும் இந்த வராகி அம்மா அவையெல்லாம் துரத்தி விட்டுட்டு உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனிமே நீ மனச்சோர்வோ மனக்கவலையோ மன அழுத்தமோ பாரமோ கொள்ளக்கூடாது. என் நாமத்தை மட்டும் சொன்னீனா எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிரும். கூடிய விரைவில் நீ நினைத்ததெல்லாம் உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையில் நடக்க போகுது. கர்ம வினைகள் அனைத்தையும் முடிச்சு வச்சு உன்னை சௌபாக்கியத்தோட சகல செல்வத்தோட சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. என்ன நடந்தாலும் எதுக்கும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்யணும்னு நான் பெருசாக திட்டம் போட்டு வச்சுருக்கேன். நீ திட்டம் போட்டபடி எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்கலையே, வெற்றி கிடைக்கலையேன்னு ரொம்ப சலிச்சுக்காத. உனக்கு எது நல்லது எது சரியாக வரும்னு உன்னை விட எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் திட்டம் போட்டுட்டேன். நடந்தது நடக்கப் போவது என எல்லாவற்றையும் உனக்கு விதிக்கப்பட்டது போல தான் நடத்தப் போகிறேன். நீ தயங்காம தைரியத்தோட எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளவும் அனுபவிக்கவும் தயாராகு. இன்ப துன்பமும் சுக துக்கமும் நிலையில்லாத விஷயங்கள். இது எல்லாமே நாளைக்கு வியாழன் நாளில் மாறி போய் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதமான மாற்றம் வரப்போகுது. நீயும் என்ன செய்யறதாக இருந்தாலும் மன உறுதியோட தைரியமாக செய். உன்னுடைய சொல், செயல், சிந்தனை என எதிலும் உன்னுடைய லட்சியத்தை மட்டும் முன்னிறுத்தி நீ நிதானமாக யோசித்து செயல்பட்டாலே போதும். உன் விருப்பம் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். நீ நல்லா இருக்கணும்னு உன்னுடைய நலனை விரும்புகிற இந்த வராகியம்மா நிச்சயம் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன். உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே நினச்சி நீ மனசுடைஞ்சு நிற்கதியாக நிற்கும் போது உன் கரங்களை நானே தேடி வந்து இறக்க பற்றியவள் தான் இந்த வராகியம்மா. அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக உன்னை விட்டு விலக போகிறேன்?
நீ தனியாக இருக்கிறதாவோ சிக்கல்ல தவிக்கிறதாவோ ஒருபோதும் யோசிக்காதே. உனக்கு நிழலாக உன் கூடவே இந்த வராகி அம்மா எப்போதும் இருப்பேன். உனக்கு மட்டுமே சொந்தமான பொருளையும் விஷயங்களையும் மனிதர்களையும் கண்டிப்பாக மீட்டு அதை உன்னிடமே ஒப்படைப்பேன். இனிமே உனக்கான விஷயங்கள் எதுவும் மற்றவங்க கைக்கு போக நான் அனுமதிக்க மாட்டேன் என் செல்லமே. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எடுத்த முடிவில் உறுதியாயிரு. நீ முடிவெடுத்த பிறகு யாராவது வந்து உன்னை குழப்பினாலும் அதை கேட்டு நீ குழம்ப வேண்டாம். நீ எடுத்த முடிவின்படி அதற்கான வழியிலேயே செல்லும்போது நிச்சயம் நானும் உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையை வெற்றி அடைய செய்வேன். உன் மனசு மகிழும்படியாக உனக்கான நல்லதையும் நான் நடத்தி கொடுப்பேன்.